புதன் சாரனா கல்வி. அப்போ இந்த பொண்ணு வந்து பிஹெச்டி படிக்குதான்னு கேட்டேன். பிஹெச்டி தான் படிக்குதுன்னாங்க. இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கணும். அது தொலைதூர கல்வி அல்லது வேறு மாவட்டத்தில் கல்வி, அது பிஹெச்டி படிக்கணும்னா பிஹெச்டி படிக்கிறாங்க. டூ இன் ஒன் ரெண்டு. அதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் சொன்னேன். மூணு முறை ஜாதகம் கொடுங்க, வந்து பார்க்கட்டும், நீங்களும் போய் பாருங்கள். நின்று போச்சுன்னா ஒன்று டிக் அடிச்சிருங்க. ரெண்டாவது டைம் பாருங்கள், நின்று போச்சுன்னா டிக் அடிங்க. மூணு டிக் அடிச்சிருங்க, உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்றேன். மூணு டைம் தோல்வி. அதே ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருந்து சனி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்பாவுக்கு எத்தனை பஞ்சர் ஓட்டுனீங்க கேட்டலாமா?
மிக அற்புதமாக எளிமையாக ஈஸியான முறையில் பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற மெத்தடு ஐயா அவர்கள், சுந்தரராஜன் ஐயா அவர்கள் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் தான் எந்தெந்த குழுவில் இருக்கிறோமோ, வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறோமோ அவருடைய நோட்ஸ் எல்லாம் இலவசமாக அனுப்பிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஜாதகம் போட்டு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு குரு தன்னை பின்தொடரும் மாணவர்களுக்கு தினந்தோறும் ஒரு கலையினை, ஏதாவது ஒரு சூட்சமத்தை தினந்தோறும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறார். அதை விட முக்கியம், அவருடைய நோட்ஸ் வந்து டெய்லி ஒரு ஷேர் பண்ண ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். எல்லா குழுவையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி சொல்ற மாதிரி ஒரு கைத்தட்டல் பண்ணுங்க. ஏன்னா அந்த மனசு எல்லாருக்கும் வராது. இப்போ புக்கு தன்னுடைய புக்கு குவிக்கிறோம் போகிறோம், அதெல்லாம் வேற. தினசரி நோட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறார். அதே சமயத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை விளக்கம் போட்டு விளக்கம் கொடுப்பார். விருப்பப்பட்டவங்க அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி மிக எளிமையான முறையில் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு இன்னைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட தலைப்பு மிக மிக முக்கியமான தலைப்பு, சார ஜோதிடத்தில் கல்வி எடுக்கும் நிலை, எப்படி கல்வி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். எதுக்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டதுன்னா, இப்போ பிப்ரவரி மாதம், அடுத்த மா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா டென்த் எல்லாம் முடிஞ்சு ப்ளஸ் டூ முடிஞ்சு என்ன கல்வி, இன்னைக்கு கல்விக்கு தான் நிறைய செலவு பண்ணுறோம். நம்மளுடைய செல்வத்தில் பெரும்பகுதி எங்கே செலவாகுதுன்னா கல்விக்கு தான் செலவாகுது. அப்போ ஒரு கல்வியை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும், எந்த கல்வி வரு வரக்கூடிய கல்வியை தேர்ந்தெடுத்துக்கிட்டா நம்மளுடைய வாழ்க்கை சரியாக இருக்கும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்துல தான் ஐயா அவர்களை இன்னைக்கு சாரா ஜோதிடத்துல கல்வி எடுக்கணுங்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டது. ஐயா அவர்களை வருக வருக என்று சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்கய்யா.
இன்று இந்த எஸ்கே வராகி ஜோதிட ப பயிற்சி மையம் மாதாந்திர கருத்தரங்கம் சேலத்தில் சிறப்பாக பதினாறாவது மாதமாக நடைபெற்று கொண்டிருக்குது. இதுக்கு இன்றைக்கி பேச வந்தவங்க எல்லாருமே சரியான ஒரு சப்ஜெக்டுகளை கொடுத்தாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு பாக்கியம் இல்லை, அதனால் வராமல் போயிட்டாங்கன்னு தான் நம்ம இதை சொல்லணும். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்தவங்களுக்கெல்லாம் சரியான பாக்கியம். யாரும் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எழுதுனவங்க எழுதிக்கோங்க, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கவங்க, புரியாதவங்க அந்த யூடியூப்பில் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நூறு புக்கு படித்தா தான் அது மாதிரி ஒரு பத்து பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதம், அற்புதங்க ஐயா எல்லாருமே. ஏன்னா அவங்களாம் போயிட்டாங்களே, வெளியில் போனாலும் எங்கே இருந்தாலும் கேட்டுக்கோட்டோம். அற்புதம், அற்புதமான ஒரு ஸ்பீச்சுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்மளுடைய இது சார ஜோதிடங்கிறது எப்படின்னு சொன்னோம்னா, இதில் வந்து பலன்கள் சரியாக வருதுன்னா பிரபஞ்சம் எனக்கு கொடுத்ததை வாங்கி அப்படியே ரிப்ளை பண்ணுறது தான் என்னுடைய வேலை. நம்ம நூல்கள், மூல நூல்கள், மற்ற நூல்கள் எல்லாம் மதிக்கப்படக்கூடிய நூல்கள் தானே வழியே எதுவும் மதிக்காத ஒரு நூல்கள் கிடையாது. அந்த நூல்கள் எல்லாம் படித்தோம்னா நம்ம பலன்கள் சொல்வதற்கு முடியாது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு படிப்பினையே நமக்கு கொடுக்குது. இப்போ ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்தோம்னா பத்தாயிரம் ஜாதகம் பத்தாயிரம் பாயிண்ட் நமக்கு கொடுத்துருக்குதுன்னு நம்ம அர்த்தம். அதை தான் மைண்டில் வச்சுக்கிட்டு மீண்டும் நம்ம அவங்களுக்கு சொல்ல போகிறோம், சொல்லி நம்ம ஜெயிக்க போகிறோம். அதனால் வந்து நூல்களையும் வந்து நம்ம படிக்கிறத வந்து வேணான்னு சொல்லலை, படிக்கலாம். இருந்தாலும் நம்ம சுய சிந்தனையிலையும் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் என்னென்னலாம் பாயிண்ட்டுகள்லாம் வருதுன்னு பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ உதாரணமாக மேச லக்கணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் அஞ்சாவது மாதம் பிறந்த ஒரு பெண்ணு, யாருக்காவது டேட் ஆஃப் பர்த் டைம் வேணும்னா இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் வந்து லைனில் வந்தீங்கன்னா அந்த நம்பரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் தரேன். இங்கே அதை சொல்லிக்கிட்டு இருந்தால் லேட்டாகுங்கிறதுக்காக நான் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் அஞ்சாவது மாதத்தில் பிறந்த ஒரு பெண்ணு, மேச லக்கணம். இப்போ குரு திசையில் குரு புத்தி நடக்குது. நல்லா தெளிவாக கேளுங்க. இப்போ வந்து குரு திசையில் குரு புத்தி நடக்குது. குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல புதன் சாரம் வாங்கியிருக்குது. அப்போ பாக்கியாதிபதி புதன் சாரம்னா கல்வி. அப்போ இந்த பொண்ணு வந்து பிஹெச்டி படிக்குதான்னு கேட்டேன். பிஹெச்டி தான் படிக்குதுன்னாங்க. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு கிரகம் வந்து உபயராசியில் இருந்தால் வேறு மாவட்டத்தில் படிக்கணும். ஆகையினால பிறந்த மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்தில் படிக்குதான்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த பொண்ணு படிக்குது. அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த புதன்னா ரெண்டு ஆறு பத்து ஒரு திரிகோணம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அது அந்த புதன் தான். ஏன்னா ரெண்டு ஆறு பத்துக்கு அதுக்கு வந்து ஆறு குரியவராக போகிறாரு அந்த புதன் சாரம் பெற்றவர். அப்போ வந்து அங்கே வேலையும் பார்த்துக்கிட்டு பிஹெச்டியும் படிக்கணும்னு டூ இன் ஒன்றுன்னா டூ இன் ஒன்று தான். இது எப்படி சொன்னோம்னா சாரங்கள் அடிப்படையில் தான் நம்ம சொன்னோம். இப்போ வந்து குரு திசையில் குரு புத்தி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதம் வரலும் நடக்குது. நீங்கள் அப்புறமேலே டேட்டா பொறுத்து போட்டு பாருங்கள், கரெக்டாக அது செட் ஆகும் உங்களுக்கு. இப்போ வந்து திருமணம் பண்ணுற விஷயமா தான் நாங்கள் கேட்க வந்தோம் அப்படின்னாங்க. திருமணம் இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதுக்கு வந்து நூற்றி முப்பது ஜோசியர் வந்து ஜனனகால சுக்கிரன், சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்கிறார். லக்கணத்தில் யார் இருக்கிறா? சூரியன் இருக்கிறாரு, சனி இருக்கிறாரு, இன்னொரு கிரகம், மொத்தம் மூணு கிரகம் அந்த மேசத்தில் நிற்கிது. இதில் மூணில் வந்து ச இது சுக்கிர பகவான் நிற்கிறார். செவ்வாய் வந்து ஏழில் வந்து வக்கரத்தில் நிற்கிறார். குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல நிற்கிறார். இப்போ நடக்கூடிய திசை வந்து பாக்கியாதிபதி திசை, புதன் சாரம் வாங்கினதுனால கல்வி சம்மந்தப்பட்ட இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கணும். அது தொலைதூர கல்வி அல்லது வேறு மாவட்டத்தில் கல்வி, அது பிஹெச்டி படிக்கணும்னா பிஹெச்டி படிக்கிறாங்க. டூ இன் ஒன் ரெண்டு சம்பளமும் வாங்கிட்டு படிக்கிற வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்ம சொல்லியாச்சு. இப்போ அந்த ஜனனகால சுக்கிரனை கோச்சார குரு வந்து இப்போ டச் பண்ண போகுது. அந்த சுக்கிரன் வந்து மிருகசீரிட நாலாம் பாதத்தில் இருக்கார். அதை தொட்ட உடனே கல்யாணம் ஆகிடுன்னு நிறைய ஜோசியர் சொன்னாங்க. அதனால் கல்யாண விஷயமா இது ஜாதகம் வாங்கலாமா கொடுக்கலாமான்னு கேட்க வந்தாங்க. ஜாதகம் வாங்கவும் வேணாம், கொடுக்கவும் வேணாம். அதுக்கு அடுத்தது சுக்கிர புத்திக்கு அடுத்தது ராகு திசையில் இப்போ சுக்கிர புத்தி நடக்குது.
அதுக்கடுத்து என்ன புத்தி வரும்? சரி சாரி, குரு திசையில் குரு புத்தி நடந்துட்டு இருக்குது. அதுக்கடுத்து சனி புத்தி வருது. சனி வந்து சுக்கரசாரம் வாங்கியிருக்கார். ஏன்னா மேசத்தில் தான் சனி இருக்கார். அப்போ ஏழாம் பாவக தொடர்பு வாங்கியிருக்கிறாரா? அவர் ரெண்டு குரியவராக போனாரா? நிற்கக்கூடிய இடம் மூணா? அந்த அப்போ மூணு ரெண்டு ஏழு இந்த சம்பந்தங்கள் வரும்போது பாக்கியாதிபதியினுடைய திசையில் இந்த ரெண்டு ஏழு இந்த மூணு இந்த தொடர்பு வரும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அது வரல திருமணத்துக்கான முயற்சிகள் வந்து மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. மேற்கொள்ள வேண்டாமா அல்லது மேற்கொள்ளலாமா? மனிதனுடைய குணாதிசயங்கள் வேறு. இப்போ எனக்கு தெரியும், அவனன்றி ஒரு அணு அசையாது, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, இங்கே வந்து பேசுவதும் நான் வீட்டுக்கு போவதும் அடுத்த மீட்டிங் வருவதும் எல்லாம் அவனுடைய செயலாலே அப்படின்னு எனக்கு தெரியும். ப்ளஸ்ஸு மைனஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நான் வளர்த்துக்கிட்டதுனால இந்த உலகத்தை ஃபோன் ஊதிட்டு போயிடுவேன் நான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளால தான் முடியுதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வாழ்க்கையில் தோல்வி அடையக்கூடியவங்க. அதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் சொன்னேன். மூணு முறை ஜாதகம் கொடுங்க, வந்து பார்க்கட்டும், நீங்களும் போய் பாருங்கள். நின்று போச்சுன்னா ஒன்று டிக் அடிச்சிருங்க. ரெண்டாவது டைம் பாருங்கள், நின்று போச்சுன்னா டிக் அடிங்க. மூணு டிக் அடிச்சிருங்க, உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்றேன். மூணு டைம் தோல்வி அடிச்சதுன்னா எங்கள் ஜோசியர் சொன்னது தான் கரெக்டாக, அப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அந்த பொண்ணு அந்த வேலையை பார்க்கட்டும். அந்த டேட்டுக்கு பின்னாடி கொடுங்க, வாங்க, மேரேஜ் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதம் தான் திருமணம். அதுக்கு பின்னாடி தான் மாங்கல்யத்தை வாங்கிக்கூடிய பக்குவம் அந்த அம்மாவுக்கு வருது. ஆக அதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம், பிடிக்கலாம், நிச்சயதார்த்தம் பண்ணுறது, போக்குவரத்தெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு என்ன மாங்கல்யம் வாங்குறது அது மாதிரி. இப்போ அந்த கிரகம், அதாவது குரு திசையில் குரு புத்திக்கு பின்னாடி சனி புத்தி வருது. அந்த சனி எத்தனை பாதம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். நாலாம் பாதமாக இருந்ததுன்னா, பரணி நாலாக இருந்ததுன்னா நாலு மாதத்துக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றாம் பாதம்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பலன் கொடுக்கும். ரெண்டாம் பாதம்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் பலன் கொடுக்கும். அதனால் இதுக்கு நாலாம் பாதம் இருந்தது, நாலு மாதத்துக்கு முன்னாடியே பலன் கொடுக்குமா? நவம்பர் மாதத்துக்கு மேலே, அதாவது இந்த இது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதத்துக்கு பின்னாடி தான் அது கல்யாணம் வருது. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பருக்கு பின்னாடி ஜாதகம் வாங்க கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இப்போ அந்த கல்வியை பற்றி நமக்கு அவர் சொல்ல சொல்லியிருக்கிறார். இப்போ புதனோட நீங்கள் இந்த அஞ்சாம் பாவகதிபதி, இந்த குருவு, நாலாம் பாவகதிபதி இதெல்லாம் வந்து பார்க்குறது பாருங்கள். ஏன்னா நமக்கு சொன்ன குரு சொன்னதையும் கொஞ்சம் கேட்கணும், புக்கில் சொன்னதையும் கேட்கணும். நான் வந்து என்னுடைய ஸ்டைலுக்கு பிரபஞ்சம் சொன்னது தான் நான் கேட்பேன். எனக்கு புதனும் சுக்கர் இது ஆறுக்கு அதிபதியும் சேர்ந்துருந்தா பாலிடெக்னிக் படிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்பேன். பாலிடெக்னிக்கு தான். புதனும் எட்டுக்கு அதிபதியும் சேர்ந்துருந்தா எட்டாவதோட ப படிப்பு முடிஞ்சது, ஒன்பதாவது எட்டி பார்த்துட்டு நின்றுக்கிட்டியான்னு கேட்பேன். எட்டி பார்த்துட்டு நின்றுட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ புதனை வந்து கல்விக்காரகனாக எடுத்துக்கோங்க. அந்த கல்விக்காரனுக்கு எட்டுக்கு சம்மந்தப்பட்ட கல்வி கட்டாயிடுது. புதன் சேர்ந்தால் அரியர் வச்சு படிக்கணும், பெரிய படிப்பு படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எடுக்கணும். பன்னெண்டு குறையனோட சேர்ந்ததுன்னா அவர் வந்து வேறு ஊரில் போய் படித்து இன்கம்ப்ளீட்டில் விட்டு ஒரு வருஷம் பிரேக் ஆகி திருப்பி மீண்டும் படிக்கணும்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு மீன லக்கணம், நாலாம் இடத்துல வந்து புதன், அந்த இடத்துல வந்து அவர் குருசாரம் வாங்கியிருக்கிறார். லக்னாதிபதி குருவும் அங்கேயே நிற்கிறார், சூரியனும் அங்கேயே நிற்கிறார். இப்போ இதுக்கு எப்படி எடுத்தோம்? லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் யாருன்னா குரு. மீன லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் குரு. குரு காற்று ராசியில் இருக்கிறதுனால பிளைட்டில் பறந்தியா என்ன பறந்தேன் அப்படின்னார். சரிங்களா? லக்னாதிபதியும் குருவே தான், அவரும் காற்று ராசியில் நிற்கிறனால பிளைட்டில் பறந்தியா பறந்தாச்சு. இப்போ அந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருக்குன்னு சொல்லிக்கிறேன். புதனை ஒன்று சொல்லியிருக்கிறேன், சூரியனை ஒன்று சொல்லியிருக்கிறேன், குருவை ஒன்று சொல்லியிருக்கிறேன். மூணு பேர் நாலாம் இடத்துல நிற்கிறாங்க. அப்போ எதுக்காக போனார்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். பத்துக்கு அதிபதியுடன் ஆறு அதிபதி சூரியன் சேர்ந்து புதன் சேர்ந்ததுனால சூரியனை வந்து மருந்து மாத்திரை, புதனும் வந்து அந்த மருந்து மாத்திரை ரிலே ரிலேட்டடு. பத்து குறைவனோட ஆறு குறைவனும் அந்த நாலு குறைவனும் சேர்ந்தனால உடல் ஆரோக்கியத்துக்காக செய்யக்கூடிய எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாருன்னு கேட்டேன். அதே தான் அதே தான் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அர்மேனியா நாட்டில் வந்து அந்த தம்பி படிச்சிட்டு இருக்காரு. சரிங்களா? இப்போ வந்து கல்விக்கு எடுக்கிறது வந்து புதனுங்கிற கிரகம் சந்திரனுடைய பார்வையில் இருந்தாலும் சந்திரனுடைய சேர்க்கையில் இருந்தாலும் புதன் கல்வி சந்திரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா சந்திரன் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். நாலு ஸ்கூல் மாற்றி படிச்சிங்களான்னு கேளுங்க. குருவனுடைய வீடு, புதனுடைய வீடு, ச ராகு இது சாரி சனியனுடைய வீடாக இருந்ததுன்னா பத்து ஸ்கூல் மாற்றி படிச்சிங்களான்னு கேளுங்க. இதெல்லாம் வந்து சரியாக வரக்கூடிய பாயிண்ட். அப்போ கல்வி அப்படிங்கும்போது சந்திரன் வந்து சம்மந்தப்படக்கூடாது. ரைட்டுங்களா? சம்மந்தப்பட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்கூலு பள்ளியெல்லாம் மாறி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அவங்களுக்கு அது கொடுத்துரும். இந்த புதனு சந்திரன் சுக்கிரன் மூணு பேர் சேர்ந்தால் கலைக்கல்லூரியில் படிக்கிறாங்களான்னு அடித்து கேளுங்க, அத்தனை பேருமே ஆமான்னு சொல்லுவாங்க. புதன் செவ்வாய் சனி இவங்க மூணு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொழிற்கல்வியில் படிக்கிறாங்களான்னு கேளுங்க. இதெல்லாம் என்னன்னா செவ்வாய் அதாவது சனி வந்து இரும்பு, செவ்வாய் வந்து நெருப்பு. இதோட சேர்ந்த படிப்பு படித்தாதான் அந்த புதன் அதோட சேர்ந்தனா அது மாதிரி படிப்பு படித்தோம்னா தான் அவங்களுக்கு சரியாக வரும். அதனால் இந்த கலைக்கல்லூரியில் படிக்கிறதுக்கு வந்து புதனும் சுக்கிரன் சந்திரன் மூணு பேரும் சேர்ந்துருந்தால் ரைட்டு. இப்போ வந்து அதில் மூணு கதிபதி சேர்ந்துருந்தால் டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டுருக்காரான்னு கேளுங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. அப்புறம் விளையாட்டு துறையிலையும் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். படிப்புங்கிறது வந்து இது மட்டுமல்ல, விளையாட்டும் அதுவும் வந்து ஒரு படிப்பினை தான். இதில் வந்து மார்க்கு பத்தலைன்னா அதில் நிறையா சர்டிஃபிகேட் வந்தால் அந்த சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு அது வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. இது மாதிரி பார்த்துக்கணும். அப்போ திரும்ப இது இது அதே மாதிரி இந்த புதனும் இவர் ராகுவும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாலும், புதன் ராகு சாரம் வாங்கியிருந்தாலும் அவங்க வந்து பிட்டு அடித்து பாஸ் பண்ணிவிடுவாங்க. கோல்மால் பண்ணி பாஸ் பண்ணிவிடுவாங்க. கோல்மாலில் மாட்ட மாட்டாங்க. ஏன்னா பாம்பு வந்து வங்குக்குள்ளார இருக்கிறது, மாட்டவே மாட்டாங்க, அடித்து பாஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லணும். புதனும் செவ்வாயும் சேர்ந்துருந்ததுன்னா அவங்களுக்கு தமிழ் வராது. மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா லா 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 இல்லை தப்பு தப்பாக போடுறான்னு சொன்னால் அவங்க அம்மா நேரில் வந்து பார்த்துக்க மாதிரியே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன? செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகவே ஆகாது. இவருக்கு அவர் எட்டு குரியராக வருவார், அவருக்கு இவர் ஆறு குரியராக வருவார். விருச்சிகத்துக்கு புதன் எட்டு குரியராக வருவார், மிதுனத்துக்கு ஆறு குரியராக வருவார். அப்போ புதனும் செவ்வாய் ரெண்டு பேரும் காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு அந்த லா லா உச்சரிப்பு சரியாக தமிழ் வராது. புதனும் சூரியன் இருந்தால் கணக்கில் வந்து அவங்க புலியாக இருப்பாங்க.
சரிங்களா? அதே மாதிரி புதன் வீட்டில் வந்து செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் வீட்டில் புதன் இருந்தாலும் அரியர் வைக்காமல் படிக்க முடியாது. எங்கள் பையன் எல்லாத்துலேயும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கு. அவனுக்கு வந்து புதன் வந்து விருச்சிகத்தில் இருந்தது. ஒரே ஒரு அரியர் வச்சுட்டேன் நேனா அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, நீ தான் சொன்னியே இதில் விருச்சிகத்தில் வந்து புதன் இருந்தால் அரியர் வைக்கணும்னு வச்சுட்டேன் அப்படின்னா. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஆமாம் ஆமான்னு ஐயாயிரம் ஜாதகத்துக்கு மேலே சொன்னதை மட்டும்தான் இங்கே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இல்லாததை நான் எதுவுமே சொல்ல கிடையாது. சரிங்களா? அப்புறம் ஒரு அம்மா வந்து ஒருத்தர் வந்து மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணார். ஒரு பொண்ணுக்கு நூற்றி தொண்ணூறு ஜோசியர் வந்து பொருத்தம் பார்த்தாங்க. இந்த ஜாதகம் கொடுக்குற, இதுக்கு நீ பார்த்து சொல்லுன்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒன்பதாவது மாதத்தில் அந்த பொண்ணு பிறந்திருக்குது. டைவர்ஸ் கொடுத்துட்டீங்களா, டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். ஏன் அந்த நூற்றி தொண்ணூறு ஜோசியர் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஜோசியர் மேலே அவர் காண்டமாக வந்து பேசினார். நீ எடுத்த உடனே சொன்ன மற்ற ஜோசியருக்கும் தெரியுமில்லை, ஏன் வந்து சொல்லலை? நாங்கள் விதியை மென்று தின்னு தீர்த்து தான் ஆக வேண்டும். விதியை மாற்ற முடியுமா? சேலத்தில் ஒரு அம்மா பேசுனாங்க, ரெண்டு மூணு இடத்துல ஜாதகம் பொருத்தம் சரியாக இருக்குன்னு சொன்னாங்க. நீ நான் வந்து அது பொருத்தம் இல்லைன்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம அவங்க கல்யாணம் பண்ணாங்க, இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லிச்சு. இப்போ விதி பாஸ் ஆச்சா, இந்த அம்மா பாஸ் ஆச்சா? விதி தான் பாஸ் ஆகும். விதியெல்லாம் ஜெயிக்க எந்த கொம்பனாலையும் முடியாது. நம்மளால் வந்து விதியெல்லாம் மாற்ற முடியாது. இப்போ அதுக்கு கா கிரகம் சொல்லணும் பாருங்க. துலா லக்கணம், சாரி விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு ஏழு குறையவன் யார்? சுக்கிரன் வந்து அஞ்சில் உச்சம். கூட வந்து புதன் அங்கே நிற்கிறார், சூரியன் அங்கேயே நிற்கிறார். ஏழு குறையவன் சுக்கிரன், அங்கே வந்து சூரியன் நிற்கிறாரு, அங்கே புதன் நிற்கிறாரு. காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தை நேசம் செய்யக்கூடியவர் யார்? சூரியன். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் களத்திர தோஷம் பேர், செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் பேர், ராகு கேதுகள் இருந்தால் ராகு கேது தோஷம் பேர். ஏழாம் இடத்துல சுக்கிரன் காலபுருஷனுக்கு கேந்திராதிபத்தியம் தோஷம் பெற்றதுனால ஏழில் சுக்கிரன் இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் மட்டும்தான் களத்திர தோஷம். களத்திர தோஷம்னா அப்படி அது அப்படி ஒரு சப்ஜெக்டே கிடையாது. களத்திரத்துக்கு தோஷம் தாமதம், களத்திரத்துக்கு உடல்நலம் முடியாமல் போகிறது, நம்ம ஒரு நாட்டில் வேலை பார்த்துட்டு அந்தம்மா ஒரு நாட்டில் வேலை பார்க்குறது, திருப்தியான ஒரு உறவு முறைகள் இருக்காது. ஒரு ஐம்பது பர்சன்ட் லைஃப் தான் அவங்களுக்கு போகும். அப்போ இதுக்கு எடுத்தது என்னென்னா, காலபுருஷனுக்கு ஏழுக்குரிய சுக்கிரனுடன் அந்த வீட்டை நேசம் செய்யக்கூடிய சூரியன் இணைந்தது முதல் குற்றம். ரெண்டாவது நேசகரகன் என்ன பார்த்துட்டா நான் உடனே டக்குன்னு சொல்லிவிடுவேன். இதெல்லாம் ஆராய்ச்சியே பண்ண மாட்டேன், எந்த லக்கணமாக இருந்தாலும். அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருந்தால் குலதெய்வம் கோயிலை இடிச்சு கட்டினீங்களா, பூர்வீக சொத்தை விட்டு வெளியில் வந்துட்டீங்களா, அங்கே அது நேசம் ஆகியே தீரணும்.
அதே ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருந்து சனி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்பாவுக்கு எத்தனை பஞ்சர் ஓட்டுனீங்க? கேட்டலாமா? கேட்டலாம். இப்போ கேளுங்க. மகர லக்கணம், லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் சூரியன், உத்திராட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. அவர் பத்தாம் இடத்துல நீசம், தலை தான் வந்து மூளை, அது நேசமாகி போச்சு. அப்போ நேசத்தை கொண்டாந்து அந்த ஒயர் மூலியமாக கனெக்ஷனை தலையில் மண்டையில் வந்து இறக்கி விட்டார். இறக்கணுன்னா ஆறு ஸ்கேன் எடுத்தீங்களா என்ன? சூரியனுக்கு ஆறு ஸ்கேன் எடுக்கணும். அஞ்சு ஸ்கேன் எடுத்து ஒரே ஒரு பிரச்சனைக்கு அஞ்சு ஸ்கேன் எடுத்து அஞ்சு விதமான டாக்டர்கிட்ட போய் எடுத்து அது சரியாகல. ஆறாவது டாக்டரால் தான் அது வந்து சரிப்படுத்த முடிஞ்சது. அப்போ அந்த சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? கண்ணகி நீதி கேட்ட இடம் மதுரை. மதுரையில் போய் தான் நீங்கள் ஸ்கேன் எடுத்து அது சரியாச்சான்னு கேட்டேன். மதுரையில் போய் தான் ஸ்கேன் எடுத்து தான் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் என்னன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. மகர லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் நாலு கிரகம், ஒன்பது கதிபதி சுக்கிரன், சாரி பத்து கதிபதி சுக்கிரன், ஒன்பது கதிபதி சூரியன், எட்டு கதிபதி இவர் சூரியன், ஒன்பது குரியவர் புதன், பத்து குரியவர் சுக்கிரன், எட்டு குரியவன் சூரியன், பன்னெண்டு குரியவன் செவ்வாய், இது குரு. நாலு பேர் அந்த வீட்டில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒம்பது பத்து உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, அதிகாரியாக நீங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நேசகரகம் உட்காந்து உங்களை வந்து விஆர்எஸ் கொடுக்க வச்சிருச்சு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டேன். பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்னாரு. அப்போ பத்து கதிபதியோட எட்டு கதிபதி தொடர்பு ஒன்று, சாரம் இல்லைன்னா அப்படி போய்க்கலாம். பன்னெண்டு கூடியனுடைய குருவனுடைய தொடர்பு ஒன்று. அப்போ எட்டும் பன்னெண்டும் சேர்ந்து பத்தாம் இடத்தை அடி அடின்னு அடித்து உதச்சி அதை காலி பண்ணிடுச்சு. எடுத்துக்கலாமா? திருப்பி ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வந்தாங்க. மேச லக்கணம், ஏழுக்குரிய சுக்கிரன், எட்டுக்குரிய செவ்வாய், சூரியன், சந்திரன், நாலு கிரகம் வந்து நாலாம் இடத்துல நிற்கிது. இதுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, அவங்க கோடீஸ்வரன் ஜாதகம். இப்போ ஏழு கதிபதி யார்? சுக்கிரன். எட்டுக்குரிய நேசகிரகம். எச்சில் கனியை தான் அவன் சோதிச்சி ஆகணும். அந்த பொண்ணு முதல் தரம் எத்தனை கயிறு போட்டு கட்டினாலும் நிற்கவே நிற்காது. கூட வந்து சூரியனும் இருக்கக்கூடாது, சுக்கிரனும் க கலஸ்தரக்காரகனும் அங்கேயே நிற்கிறார். கற்கடக லக்கணத்தில் காண ஜனித்தவருக்கு சொற்புதனும் சுக்கிரனும் கொடியப்பாவி. சுக்கிரன் அங்கேயே நிற்கிறார். எது? அந்த பாவ கிரகமாகிய சந்திரனுடன் அவரும் நிற்கிறார். அப்போ ஏழு கதிபதியுடன் சந்திரன் சேர்ந்தாவே நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்களான்னு ஃபஸ்ட்டு கேட்டுருவேன். இப்போ நேச கிரகத்துடன் சேர்ந்தாலும் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்களான்னு கேட்பேன். இதெல்லாம் சரியாக வரதுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்கள். லேசாக காலை விடுங்க, சரியாக வந்தானே அப்புறம் உள்ளார விட்டுக்கிட்டு ஒரு அலசு அலசுங்க. ஏன்னா எனக்கு பிரபஞ்சம் கொடுத்தது பூரா கரெக்டாக கொடுத்தது, கரெக்டாக அடிக்கிறேன், கரெக்டாக வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு மாறுபடலாம். ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷன் என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்களுடைய வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் சொல்ல முடியும். ரிஷப லக்கணம் பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய், இது சனி நிற்கிறாரு. செவ்வாய் சாரம் செவ்வாய் ஒன்பதில் நிற்கிது.
நீ வந்து கேஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு கேட்டேன். கேஸ் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்குறாரு. இது எப்படி எடுத்தோம் சொல்லுங்கள். ரிஷப லக்கணம், பத்தாம் இடத்துல சனி, அது காற்று ராசி. சாரம் கொடுத்தவன் சூ செவ்வாய், செவ்வாய் வந்து நெருப்பு, நெருப்பும் காற்றும் கலந்ததுன்னா அது பேர் தான் கேஸ். கேஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவருடைய செல் நம்பரு, அவருடைய கட்டம் விட்டம் எல்லாமே நான் நோட்டு போட்டு அந்த அதில் க இதை தான் எழுதி தான் நான் ஜாதகம் சொல்கிறேன். எல்லா நோட்டுகளும் ஜாதகத்தில் ஒரு நாற்பது நோட்டுக்கு மேலே என்கிட்ட இருக்குது. சரிங்களா? கும்பலக்கணம், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், அவர் வந்து வாங்கின சாரம் வந்து சந்திர சாரம். சந்திரன் வந்து இதில் துலாத்தில் இருக்குது சூரியனோட. இந்த குழந்தை காலில் சுடு தண்ணியை ஊற்றிக்கிச்சா அல்லது பாலை ஊற்றிக்கிச்சா குழம்பு ஊற்றிக்கிச்சான்னு சொன்னேன். சுடு தண்ணி காலை ஊற்றி கால் பூரா வெந்து போய் இப்போ இந்த என்ன இங்கி பேனாவுக்கு ஊற்றுறமில்ல இங்கி, அதை போட்டு கர்ச்சீப்பு போட்டு சுற்றி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் வைத்தியம் பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் சொன்னது இது இது உங்களுக்கு புரியுதா இல்லை இது தப்பான ரூட்டில் நான் போயிட்டுருக்கேன்னா? இது மாதிரி ஒவ்வொன்றும் ஜாதகத்தில் வந்து நம்மளால் அசத்த முடியும். லக்கணம் என்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்னாதிபதி என்ற நட்சத்திராதிபதி கூட ராகு செவ்வாய் சனி சேரவே கூடாது. சேர்ந்ததுன்னா பில்லி சூனியத்தினால் அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். லேடிஸாக இருந்தால் அவங்கள பேய் பிடிச்சிக்கும். ரைட்டுங்களா? இந்த ஜாதகர் லக்கணன் என்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்னாதிபதி என்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் சனி ராகுவுடன் இணைந்தால் ஒன்று மந்திர தந்திர வேலைகளை படிச்சுட்டு அவ அந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாங்க. அது ஒன்று அஞ்சு ஒன்பது குறைவுனா அந்த லக்கணத்துக்கு வரணும். ஆறு எட்டு பன்னெண்டு குறைவுனா அந்த லக்கணத்துக்கு வந்ததுன்னா அதில் வந்து இவர் மாட்டி பாதகத்தை அனுபவிப்பார். காலபுருஷனுக்கு கொலகாரம் வந்து ராகு. ஒரு தம்பி சொன்னார், சிவன் தான் வந்து உயிரை எடுக்கக்கூடிய ஆளுன்னு சொன்னாரா? கொலகாரன் ராகு, செவ்வாய் வந்து மரணக்காரகன், சனி வந்து ஆயுள்காரகன். இந்த மூணு கிரகத்தோட சுக்கிரன் சேர்ந்தனா மனைவி அடித்து போட்டுருவான். சூரியன் இருந்தால் இந்த குழந்தை பிறக்கத்துக்குள்ளே அப்பஞ்சத்து போயிடுவான். சந்திரன் இருந்ததுன்னா குழந்தை பிறந்து ஆறு மாதம் வர அம்மா அம்மா காலி. அப்போ லக்கணாதிபதி கூட செவ்வாய் சனி ராகு இருந்தால் பாம்பு கடிச்சு போடும். கிடைக்குமா கிடைக்காதா? காலபுருஷனுக்கு எட்டு, காலபுருஷனுக்கு பாதகம், ராகு பூஸ்ட் பண்ணி விடுவார் விஷம். இதை மாதிரிலாம் கிரகம் வந்து இருக்குது. நம்ம வந்து பார்த்து சொல்லலாம். லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்கணாதிபதி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திராதிபதியுடன் கேதுவும் சனியும் சேர்ந்திருந்தா ஆன்மீக சம்பந்தப்பட்டதுக்கு பின்னாடி தான் ஓடுவார். நெத்தியில் பட்டை போட்டுக்குவார், உத்தராட்ச கொட்டை போட்டுக்குவார், கோயிலில் உழவார பணிகள் செய்வார், காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு அப்படியெல்லாம் வந்து அவருடைய செயல்பாடுகள் போயிட்டுருக்கும். யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டார். யாராவது வந்தாலும் கடந்துட்டு போதுன்னு சொல்லிட்டு வந்துடுவார்.
அதே ஒன்று அஞ்சு ஒன்பது குருடைய சாரம் பெற்றிருந்தால் அவர் மந்திரிப்பார், தாயத்து போடுவார், பாடம் போடுவார். அதே மாதிரி திருநூறு வந்து போட்டு வர்றது, இது மாதிரியான இது செயல்பாடுகள் அவருக்கு இருக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் நான் வந்து பா எடுத்த உடனே பார்ப்பேன். லக்கணம் ரெண்டு நட்சத்திரம் சனி ராகு கேது தொடர்பு இருக்கா, ரைட், டக்குன்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி நாலாம் பாவத்துக்கு எடுத்துக்கணும், அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்துக்கு எடுத்துக்கணும். எங்கே இடிக்குதுன்னு ஃபஸ்ட்டு இடிக்கிறத வந்து பார்த்துருவணும். பார்த்துட்டோம்னா நம்ம வந்து பலன்கள் சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கல்விக்கு மட்டும் பார்த்துக்கங்க. நாலாம் பாவம் அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தை நீங்கள் வந்து பார்க்குறத விட புதன் கூட செவ்வாய் சம்மந்தப்படவே கூடாது. செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுன்னா பாலிடெக்னிக் படிக்கிறாரா, டிப்ளமா படிக்கிறாரா, இதை மட்டும் கேளுங்க. அது எல்லாருமே எஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்லாம் கிடையாது, நூறு பர்சன்ட் ஒரு ஐயாயிரம் ஜாதகத்துக்கு மேலே சொன்னதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எட்டு குறைவனும் புதனும் சேர்ந்து இருந்ததுன்னா எட்டாவது முடிச்சுட்டு ஒன்பதாவது பள்ளிக்கூடத்தை எட்டி பார்த்துட்டு ஓடியாந்துட்டானான்னு கேட்டோம்னா, எட்டி பார்த்துட்டு ஓடியாந்துட்டான், அவன் எப்படி எட்டி பார்த்துட்டு ஓடியாந்தது சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் வந்து அந்த புதன் கல்வி அவர் வந்து எட்டு தொடும்போது அந்த கல்வியை கட் பண்ணி விட்டுடுதுன்னு சொல்லி கணக்கு. ஆறுனா வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டு மீண்டும் படிக்க வைக்கிறதுனா ஒரு அரியர் வச்சுட்டு டிப்ளமா முடிச்சுட்டு பிஏ படித்தாரான்னு கேளுங்க, ரெண்டு இயர் கேப் போட்டுக்கிட்டு. சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்துக்கங்க. சந்திரனும் புதனும் சம்மந்தப்பட்டால் இது மாதிரி சொல்லியிருக்கிறேன். சுக்கிரனும் புதனும் சந்திரனும் சம்மந்தப்பட்டாங்கன்னா கலைக்கல்லூரியில் படிக்கிறாங்களான்னு கேளுங்க, அது கரெக்டு. சூரியனும் புதனும் சேர்ந்துருந்தாங்கன்னா பிகாம் சிஏ படிக்கிறாங்களான்னு கேளுங்க. நான் பிகாம் சிஏ படித்தது மட்டுமே ஒரு மூவாயிரம் ஜாதத்துக்கு மேலே சொல்லியிருக்கேன். இந்த இது ரெண்டு பேர்த்துக்குள்ளார இன்னொரு கிரகம் குறுக்க பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப கல்வியை வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் எம்பிஏ படிச்சுதா, பிகாம் சிஏ முடிச்சுட்டு எம்பிஏ படிச்சுதா, இந்த அந்த டிகிரிக்கு வேலைக்கு போகணும், இந்த டிகிரிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே அதை எடுத்து சொல்லணும். சரிங்களா? அப்போ வந்து இந்த இது படிப்பு உத்தியோகம் எல்லாம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுமா, ஹலோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பதினொன்றாவது மாதம் இருபத்தஞ்சாந்தேதி சாயங்காலம் நாலு நாற்பதுக்கு ஒருத்தர் பிறக்கிறார். அவர் என்ன வேலையில் இருக்கிறாருன்னு கேள்வி. ஆயிரம் பேர் ஜோசியர்கிட்ட கொடுத்துட்டார், ஒரு ஜோசியர் கூட பதில் சொல்லலையாம். நான் பெருமைக்கு சொல்லலை, என்கிட்ட கேட்டாங்க. மிதுன லக்கணம் ரெண்டில் வந்து ராகு, எட்டில் வந்து மற்ற எல்லா கிரகமும் அங்கே தான் நிற்கிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டேட் ஆஃப் பர்த்து, பதினொன்றாவது மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி சாயங்காலம் நாலு நாற்பதுக்கு பிறந்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் பிறந்திருக்கிறார். சரிங்களா? பத்துக்கு அதிபதி யார்? குரு. அங்கே எட்டாம் இடத்துல போய் நிற்கிறாரா? அவர் சந்திரசாரம். சந்திரன் அங்கே அங்கேயே நிற்கிறார். இவர் வக்கீலாக வேலை பார்க்கணும், வக்கீலுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியராக வேலை பார்க்கணும்னு சொன்னேன். பத்து குறைய ரெண்டு குறைய சாரமா? எட்டாம் இடம் தொடர்பு இருக்குதா? ஆ ஆ வாக்காள தொழில். எட்டாம் இடம்னா சட்டம், இது ஒழுங்கு சொன்னேன். சொன்ன உடனே அவர் அங்கே கை தட்டினது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கேட்டுச்சு.
இந்த பெருமையெல்லாம் அங்கேயே விட்டுறணும். அதை மேலே ஏற்றிக்கிட்டு போனோம்னா நாம் வந்து இதாகிடுவோம். பெருமைகள், புகழ்கள், பணம், வசதி வாய்ப்புகள் தானாக தேடி வரணும். ஒருத்தர் சொன்னார், உன் வசதிக்கு காரில் போகலாமேன்னாரு. ஆமாம் போகலாம் தான் அப்படின்னு. கரூர்லேருந்து காரில் சேலத்துக்கு வந்து எத்தனை நேரம் ஆகும்? ரெண்டாயிரரூவா செலவாகும். ரெண்டாயிரரூவா காசு கொடுக்க என்னால் முடியும். இந்த பொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, வான்மண்டலத்தில் போய் வந்து பண்ணிச்சுன்னா அது வந்து மழை வரதை வந்து கெடுக்கும், கார்பன் மோனாக்சைடு அதிகமாகிடும். இப்போ இந்த பணத்தை மிச்சம் பண்ணி ஒரு ஜோதிட மாநாடு நடத்துனாங்கன்னா அதுக்கு ஒரு ஐயாயிரரூவா பணம் கொடுக்கலாம். ஒரு கருத்தரங்கு நடத்தாங்கன்னா அதுக்கு ஒரு ஆயிரரூவா பணம் கொடுக்கலாம், டீ செலவு கொடுக்கலாம். இந்த காசை வந்து புகையாக போகிறதுக்கு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் எல்லா காலமுமே எங்கே போனாலும் பஸ்ஸிலே தான் போகிறது, நடந்து தான் வர்றது. நான் இரும்பு மனிதனாக இருந்து செயல்படுகிறேன். ம் ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். மிதுன லக்கணம் நாலாம் இடத்துல வந்து சந்திரன் சுயசாரம் வாங்கி திசை நடிச்சிச்சு கிருஷ்ணகிரியில் ஒருத்தருக்கு. அவர் ஜாதகம் படிக்கிறதுக்காக என்கிட்ட புக்கு கேட்டிருந்தார், புக்கு அனுப்பியிருந்தேன். அப்புறம் கேட்டேன் நான், இது மாதிரி உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ செடி நிறையா பூத்து குலுங்குதான்னு. ஆமாங்க, ஏகப்பட்ட பூ பூத்து குலுங்குதான்னாரு. அப்புறம் ஒரு ஏழு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். மிதுன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல வந்து சந்திரன், அவர் சுயசாரம். அப்போ நான் வீட்டுக்கு முன்னாடியே சந்திரன்னா இது மல்லிகைப்பூ வந்து பூத்து குலுங்குதா குலுங்குது. நான் ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தேங்க, மிதுன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரனை இப்போ வந்து மல்லிகைப்பூ செடியை வந்து லேசாக வெட்டி விட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அது செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் ஆறில் இருந்து அந்த செடியை வெட்டி விட்ருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். பிடிங்க போகிறதுனா என்னன்னாரு. செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் எட்டில் இருந்தால் பிடிங்கி போட்டுருவாங்க அப்படின்னு. இப்போ நம்மளே எடுத்துக்கலாமில்ல, எல்லாத்துக்கும் ரவுண்ட் அடித்தோம்னா ஈஸியாக பலன்கள் எடுக்கலாமில்ல, பார்த்துக்கலாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகாதிபதியும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டா பொருத்தம் பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்க விடுற சாபனத்துக்கு நாளைக்கு ஆளாகாதீங்க. குறிப்பாக சிம்ம லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் ஏழுக்கு அதிபதி சனியும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டா, வக்கரம் பெற்றிருந்தால் ஓகே விட்டுடுங்க பாருங்கள். தனியாக வக்கரம் பெறாமல் பார்த்தாங்கன்னா அதில் வந்து கடுமையான ஒரு இது விளைவுகள் அதில் இருக்குது. நான் அது மாதிரி வந்தேன்னா எம்டிக்கிட்ட அனுப்பி விட்ருவேன். ஏன்னா நான் என்ன தாழ்த்தி கேட்பேன். இப்போ நான் எம்பிபிஎஸ் தான், எம்டி கிட்ட போய் பாருங்கன்னு ஒரு ஆறு பேர்த்திட்ட சொல்லி அதில் விருப்பப்பட்ட ஆள்கிட்ட பாரு. இவர் தான் பாயிண்ட் அவுட் பண்ணோன்னா உன்னால தான் நீ சொல்லி தான் அங்கே போய் பார்த்தேன் எனக்குன்னு சொல்லிட்டு நான் அதுலேயும் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. அப்புறம் கிரகம் வக்கரம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சில சொல்லணும். தனுசு லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் நீசமாகி போச்சு. இருபத்தி ஏழு நாள் ஆச்சு குழந்தை பிறந்த அந்த அம்மாவுக்கு. தாய்ப்பால் ஒரு சொட்டு கூட கொடுக்கலையாமான்னா கொடுக்கல அப்படின்னுது. எப்படி நம்ம இதை எடுக்கிறோம்? தனுசு லக்கணத்துக்கு மூணாம் இடம் வந்து மார்பகம். சாரம் கொடுத்தவர் வந்து நீசமாயிட்டார், எட்டில் போய் மறைஞ்சிட்டார். தாய்ப்பால் ஒரு சொட்டு கூட ஊரில். சரிங்களா? அதே வந்து மீன லக்கணம் மூணாம் இடத்துல சுக்கிரன் சந்திரசாரம் வாங்கி சந்திரன் ஆட்சியில் இருந்தால் அவங்க மார்பகமும் எப்படி இருக்கும், அவங்களுக்கு பாலும் எப்படி சுரக்கும். உடனே நெகட்டிவ்க்கு போனோன்னா பாசிட்டிவ் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுக்கணும்.
இது மாதிரி சுயமாக சிந்திச்சு கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா ஜோதிடம் வந்து பெரிய லெவலில் வரும். அதனால் என்கிட்ட வர கஸ்டமருக்கு பன்னிரெண்டு பாவகம், தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா என்ன கேள்விகள் கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி நம்மளால் அனுப்ப முடியுது முடியுது கரெக்டுங்களா? இந்த சார ஜோதிட வகுப்பு இருபத்தி மூணாந்தேதி திருச்சியில் வந்து போட்டிருக்கிறேன். இது இருபத்தி மூணாந்தேதி உறையூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் வந்து போட்டுக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க வந்து படிச்சு ப படிச்சுக்கலாம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை தம்பி வழங்கிய சதீஷ்குமார் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். வணக்கம் வணக்கம்.
கொடுத்தாரு. லாஜிக் ஒன்று தான், அதை பிடிச்சவங்களுக்கு மேஜிக் தான். லாஜிக் அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த லாஜிக்கு கரெக்டாக பிடிச்சா நீங்கள் எந்த பாவத்துக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். அவர் இன்னும் மறைச்செல்லாம் கொடுக்கல. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் படிக்கும் போது எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே தான் இன்னை வரைக்கும் அவர் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஐயா அவர்களுக்கு சுந்தரவேலு ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள்.
இல்லைங்களா? எங்கள் ஒய்ஃப் பாலிடெக்னிக் படிச்சிருக்காங்க, டிப்ளமோ பாலிடெக்னிக்.